Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்லிக் பட்டர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த கார்லிக் பட்டர் சிக்கன் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அதுவும் சாதத்தோடு மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸ் மாதிரி தனியாகவும் சாப்பிடலாம். பட்டரும் சேர்ந்துருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த பட்டர் கார்லிக் சிக்கனை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த பட்டர் கார்லிக் சிக்கன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் வாங்கி அதை இந்த மாதிரி ஸ்கொயர் பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடித்த பிறகு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் உப்பை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும், மஞ்சக்கரு வேண்டியதில்லை. வெள்ளைக்கரு ஆட் பண்ணோம்னா சிக்கன் பொரித்த பிறகு சாஃப்டாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், அடுத்து ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது சிக்கன் நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வினிகர் ஒரு டீஸ்பூன், ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நல்லா பிசைஞ்சுக்கிடணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் சிக்கனை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அடுத்து இது பொரித்தோம்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு ஃப்ரைங் பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் லைட்டாக கோல்டன் கலரில் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. சிக்கன் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயுமே ரெண்டு பக்கமுமே வெந்துடும். ரொம்ப கோல்டன் கலராக வரணுங்கிறதுல இந்த அளவு வந்தால் போதும். இப்படி இருந்தாலே சிக்கன் நல்லா வெந்திருக்கும். லைட்டாக கோல்டன் கலர் வந்ததும் சிக்கனை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பொரிச்ச சிக்கன் ஃபுல்லாக தனியாக ஒரு இதில் பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பொரிச்ச இந்த சிக்கனு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும்.
அடுத்து ஒரு ஃப்ரைங் பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதும் ஏழுலேருந்து எட்டு வெள்ளைப்பூடு இதில் இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிடணும். கட் பண்ண வெள்ளைப்பூடை ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பூடு ரொம்ப கலர் மாறணும்னு இல்லை, லைட்டாக கோல்டன் கலரில் வந்ததும் அடுத்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிடணும். பச்சை மிளகா ஆட் பண்ண பிறகு ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அடுத்து கார்ன்ஃப்ளோர் ரெண்டு டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணதும், கார்ன்ஃப்ளோரை டைரெக்டாக போடக்கூடாது, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைசலாக தான் போடணும். இப்போது நம்ம கார்ன்ஃப்ளோர் லிக்விட் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளோர் லிக்விட் ஆட் பண்ணதுமே கிரேவி திக்காக ஆரம்பிச்சிரும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டி விட்டால் போதும். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா இந்த கார்ன்ஃப்ளோரு மற்ற வெள்ளை எல்லாமே சிக்கன் அப்சர்வ் பண்ணிக்கிடும். அடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க, போதும். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டேஸ்டான பட்டர் கார்லிக் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இதோட கொஞ்சம் தேன் சேர்த்திங்கன்னா அது ஹனி கார்லிக் சிக்கன், அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.